இந்த சிறப்பான பயிலரங்கத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும், நமக்காக சென்னையிலிருந்து பெங்களூர் சென்று பெங்களூரில் ஒரு மாவட்டத்தை துவக்கி வைத்து, பெங்களூரிலிருந்து மைசூர் வந்து மைசூரில் ஒரு மாவட்டத்தை துவக்கி வைத்து 30 சங்கங்கள் உள்ளிட்ட மாவட்டம் 34 LMF அன்னைக்கு வந்து நேற்றே வந்து கொடுத்துருக்காங்க.
2500 ரூவா போட்டிருக்கேன், 1400 போட்டிருக்கு.
அவ்வளோ ஒரு பிஸியான ஷெடியூல்லையும் நம்ம கூப்பிட்டதுக்காக மைசூர்லேருந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நமக்காக வந்து காரில் பயணித்து இங்கே வந்திருக்கும் நம்முடைய இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் அவர்களுக்கு நம்முடைய மாவட்டத்தின் சார்பில் மிக தாழ்ந்த சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2500 அப்படியே போயிடுச்சா? ஆ.
அதே மாதிரி நம்முடைய சேர்மன் ஆஃப் லீடர்ஷிப் இன்ஸ்டியூட் அவருக்கு நாம் நன்றி சொல்ல, அது வந்து நன்றி சொன்னால் கரெக்டாகாது.
ஜிபேல ஃபஸ்ட்டு போயிட்டு அக்கௌண்ட்டில்
ஏன்னா அவர் வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் ஒருவராகத்தான் 3 வருடமாக இருக்கிறார்.
அதுக்கு அதுக்கு வேணாம். ஜிபே ஓப்பன் பண்ணி மேலே அந்த போர்டில் எஸ்ன்னு போட்டு இந்தியாவுடைய
அதனால் மிக சிறப்பான ஒரு பயிலரங்கத்தை தொகுத்து எங்களுக்கெல்லாம் பல அறிவுரைகளை வழங்கி மிக சிறப்பான ஒரு பயிலரங்கத்தை கொடுத்த நம்முடைய சேர்மன் லீடர்ஷிப் இன்ஸ்டியூட், நம்முடைய வருங்கால இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேங்க் அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட் இருக்கா அந்த பேஜுக்கு போகணும்.
நம்முடைய மாவட்டத்தின் தூணாக விளங்கி கொண்டிருக்கும் நம்முடைய சாசன மாவட்ட ஆளுநர், இன்டர்நேஷ்னல் ஜாயிண்ட் ட்ரெஷரர், இந்த நிகழ்வுக்கெல்லாம் அடிக்கோலிட்டு 3 வருடங்களாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆளுநரும் இன்டர்நேஷ்னல் ஜாயிண்ட் ட்ரெஷரருமான அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் மின்னல் சீனிவாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலே ரெண்டு அக்கௌண்ட் மூணு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். பேங்க் அக்கௌண்ட் போட்டிருக்கேன். அதில் வந்து கஸ்டமர் பிரைமரி இப்போ ஃபஸ்ட்டு எஸ்பிஐ ஸ்டேட்
மாவட்ட ஆளுநருக்கு உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கும் முதல் துணை ஆளுநர் காளியப்பன் அவர்களுக்கும், கேபினட் செக்ரட்டரி கனகராஜ் அவர்களுக்கும், கேபினட் ட்ரெஷரர் சுகுமார் அவர்களுக்கும், டிஸ்ட்ரிக்ட் PRO Sivanandam அவர்களுக்கும், வந்திருக்கும் அனைத்து மண்டல வட்டார தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர் ஆகியோருக்கு மாவட்டத்தின் சார்பிலே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மிக சிறந்த ஒரு பயிலரங்கம்.
நம்ம கிளிக் பண்ணி அதை பிரைமரி அக்கௌண்ட் கிரியேட் செட் ஆகிடுச்சு. ஒரு அமௌண்ட் போட்டேன். அது அந்த அமௌண்ட் போட்டால் செட் ஆன மாதிரி அப்புறம் அப்படியே ஸ்ட்ரென்த் வந்து ஜிபே போட்டு
நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நேற்று ஐஸ் பிரேக்கிங்கில் ஆரம்பித்து ஐஸ் பிரேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ் கிடைச்சதுன்னு சொன்னாங்க.
அதுவும் கரெக்டாக போட்டு டைம் பண்ணோம்னா போதும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் நல்லா யூஸ் பண்ணி மிக சிறப்பாக உங்களுடைய தொழில் வளரவும் நம்முடைய பயிலரங்கத்தை யூஸ் பண்ணிக்கணும் என்று உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு, அதே மாதிரி புரோட்டோக்கால் நாம் நேற்று எடுத்தோம்.
அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த அந்த அக்கௌண்ட்டை வாங்கி
அந்த புரோட்டோக்காலில் நிறையா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க
கண்டிப்பாக உங்கள் சங்கத்தில் அதையெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிக சிறந்த சங்கமாக நீங்கள் வருவீர்கள். அதே மாதிரி நம்முடைய roles and responsibilities of president, secretary, treasurer and PRO சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் உங்கள் சங்கத்தில் வராதவர்களுக்கு நீங்கள் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு, அப்புறம் Tarun international and district projects நம்முடைய மாவட்ட ஆளுநரின் டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட்ஸை எப்படிலாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்று ரகுபதி அண்ணன் நல்லா கிளாஸ் எடுத்தார். ஸோ அதையும் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒவ்வொரு சங்கமும் குறைந்தபட்சம் அந்த 2 சேவை திட்டங்களாவது, டீலா 2 சேவை திட்டங்கள், HARUN இது எல்லாத்துலேயுமே வந்து 2 சேவை திட்டங்களாவது செய்து கண்டிப்பாக நம்முடைய மாவட்ட மாநாட்டிலே நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அவார்டு வாங்கணும் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு, மிக சிறந்த மாவட்டமான 262S மாவட்டத்தில் நானும் ஒரு அங்கம் என்பதை பெருமையுடன் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பயிலரங்கக்கூடிய மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் ரகுபதி அவர்களே, மரியாதைக்குரிய 262S மாவட்டத்துடைய ஆளுநர் அன்பு சகோதரர் ரகுராம் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் பன்னாட்டு இயக்குனர் அதற்கு முன்னாடி எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக நம்ம மண்ணிலிருந்து இந்த பன்னாட்டு இயக்கத்தை இயக்கக்கூடிய அளவுக்கு ஆளுமை மிக்க நல்ல பண்பாளர். அவர் எப்பொழுதுமே அவரோட புன்னகையால் நம்மளை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு ஆளுமையான தலைவராக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிற பன்னாட்டு தலைவர் மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் அவர்களே, இது முதல் முறையாக தமிழ் மண்ணிலிருந்து ஒரு பன்னாட்டு இயக்கத்தை ஆளக்கூடிய முதல் தலைவர் என்று சொன்னால் அவர்தான். உங்கள் மிகப்பெரிய கலவோசை மூலியமாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த இயக்கத்துமே பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணில் இருக்கிறவங்க வந்து ஆள்வதில்லை, முதல் முறையாக அவர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாக நம்ம எல்லாம் அவரை மிக உயரத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அந்த வகையில் நீங்கள் அனைவரும் ஒத்துழைத்து இந்த ஆண்டு ஒரு சிறப்பான மாவட்டமாக நீங்கள் உருவாக்கும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு நம்மளோடு குடும்பத்தில் ஒருவராக உங்களை எல்லாம் நல்ல தலைமை பண்புக்கு இந்த 3 ஆண்டுகள் நம்ம மாவட்டத்தோடு ஒன்றாக ஒன்றாக இணைந்து தன்னுடைய உண்மையான அந்த தலைமை பண்பை தான் மட்டுமல்ல தன்னை சார்ந்தவர்களும் தன்னை தெரிந்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முழு அக்கறையோடு தன் வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருக்கிற முன்னாள் பன்னாட்டு இயக்குநரும் இன்ஸ்டிடியூட் சேர்மன் அன்பு சகோதரர் கல்லழகர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். எத்தனை முறை சொன்னாலும் அது மிகையாகாது. இன்றைக்கு நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில் அவருடைய பேர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம மாவட்டத்தின் மீது அன்பு கொண்டவர். அவருக்கு எனது உண்மையாலுமே இந்த வருகை எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருகை என்று சொல்லி அவருக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதே போல அன்பு சகோதரர் எஸ்எம்சியுடைய செக்ரட்டரி அன்பு சகோதரர் சென்ற ஆண்டு சிறப்பான இந்த மாவட்டத்தை வழிநடத்தி இன்றைக்கு ஒரு ட்ரெயினராக வலம் வந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் எஸ்எம்சி மகேஷ்குமார் அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
அதே மாதிரி உடனடி நம்ம முதல் துணை ஆளுநர், இரண்டாம் துணை ஆளுநர் மற்றும் அமைச்சருடைய செயலாளர், டிஸ்ட்ரிக்ட் பிஆர்ஓ, இங்கே திரளாக வருகை கொண்டிருக்க அத்தனை அலை நண்பருக்கும் இனிய மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு மிக சிறப்பான ஒரு பயிலரங்கம். இந்த மாவட்ட ஆளுநர் இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையோடு மிகப்பெரிய கற்பனையோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு சிறப்பான பயிலரங்கத்தை மிக அழகாக செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்து இன்றைக்கு ஒரு சிறப்பான பயிலரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு உண்மையாகவே எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நேற்றிலிருந்து இன்று வரை தயவுசெய்து சொல்கிறேன், இது ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் எப்பொழுதும் பார்க்கின்ற கள்ளழகரை பார்க்குறோம், மகேஷ்குமாரை பார்க்குறோம், ரகுபதி பார்க்குறோன்னு நினைக்காம அவர் ஒரு லீடராக நீங்கள் எப்பவுமே ஒரு பொறுப்புக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பழகுங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில் நம்மளை ஒரு மிகுந்த உயரத்துக்கு போகும். ஒரு பன்னாட்டு தலைவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நேரத்தையும் அவருடைய எல்லா வேலையில ஒதுக்கிட்டு உங்களுக்காக வந்திருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே இன்றைக்கு இருக்க பெரிய தலைவர்களாம் நினைத்து கொண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நேரம் போகாமலேயோ அவருக்கு முடியாமலே இங்கே வரல. அவங்க யாரும் பணம் வாங்கிட்டு வரல. அவங்க ஏதாவது நம்ம அவங்கள்ட்ட தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் அந்த தலைமை பண்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த பயிலரங்கமெல்லாம். இந்த பயிலரங்கம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை நீங்கள் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டும். நீங்களும் உங்களுடைய வேலை பளுவெல்லாம் விட்டுட்டு இந்த பயிலரங்கத்துக்கு வந்திருக்கீங்க. உண்மையாக அவங்களுக்கு எனது மனமார்ந்த பார்த்து பாராட்டுக்கள். அதை விட என்ன வந்தது மட்டும் இல்லை, நம்ம ஆனைகட்டி போனோம், ரிசார்ட்டில் போனோம், தங்கினோம், சாப்பிட்டோம், சரக்கு சாப்பிட்டோம் போகிறோன்னு இல்லாமல் தயவு செய்து இங்கிருந்து நீங்கள் கிளம்பும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் 10 விஷயத்தை எடுத்து செல்ல வேண்டாம், ஒரு நல்ல விஷயத்தை. மகேஷ்குமார் எங்கள் கிளாஸில் என்ன எடுத்தார், ஐடி சார் என்ன எடுத்தார், என்ன சொன்னார், செருப்பு போடாமல் ஷூ போட சொன்ன வரைக்கும் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் யாரையோ பார்த்து நீங்கள் பெருமைப்படுவது பெரிய பெருமை கிடையாது, அவர்கள் வளர்ந்து வருவது பெருமை கிடையாது. நீங்கள் வளர வேண்டும் என்றது மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று இருக்கிறது என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களை நீங்கள் அழகுபடுத்தி பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் நீங்கள் தலைமை பண்பை நீங்கள் நேற்றிருந்து இன்று வரை நீங்கள் என்ன எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து போக வேண்டும் என்பது மட்டும்தான் நீங்கள் அனைவரோட ஆசையும், மேலே இருக்கின்ற அத்தனை தலைவரோட ஆசையும் அது மட்டும்தான்.